ஏங்க இனிமேவாவது காணில இருக்கே கொஞ்சம் கரெக்டா சொல்லுங்க. ஏன்னா எப்ப எந்த விதை வைக்கிறது, எந்த செடியை கட்டிங்ஸ் போடுறது, ரோஜா செடி வாங்கலாமா வேணாமா இப்படின்னு வந்து குழப்பத்திலேயே நாட்கள் நகர்ந்துருது. ஆமாங்க, இந்த நவம்பர் மாசம் முழுக்க இந்த சென்னையில ஏகப்பட்ட மழை கொட்டி தீர்த்துது. இதை முன்னாடியே சொல்லியிருந்தா அக்டோபர் மாசத்துலயே நிறைய ரோஜா செடி வாங்கி வளர்த்து நிறைய பூக்கள் அறுவடை பண்ணிருக்கலாம். எப்ப எவ்வளவு மழை பெய்யும், எவ்வளவு மழை பெய்யாது, திடீர்னு வெயில் அடிக்குது. அதனால இந்த கிளைமேட்டிக் கண்டிஷனே புரிஞ்சுக்க முடியாம நாட்களே வேஸ்டா போகுது. இந்த டிட்வா புயல் முடிஞ்சிருச்சுன்னு தாங்க நினைக்கிறேன். ஆனாலும் நேத்து ராத்திரி பயங்கர மழை, இன்னைக்கு காலையில மழை, திரும்பவும் லைட்டான வெயில். பெங்களூர் ஊட்டி கேட்டுதுங்க இந்த சென்னை கிளைமேட். ஆனா இன்னைக்கு மட்டும் தினசரி மாடி தோட்டத்துல நான் போய் வேலை பார்த்து 15 டிசம்பர் பூச்செடி கட்டிங்ஸ் போட்டேங்க. இந்த 15 தொட்டிகள் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்துலயுமே நான் பனிக்கால காய்கறி விதைகள் போட்டிருந்தேன். கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸ் இதெல்லாம் முளைச்சு சிலது அழுகி போய் இறந்து போச்சு, சிலது வந்து முளைக்கவே இல்லை, அப்படியே விதை ஊறி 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 விதை அழுகி போயிடுச்சு. அதனால என்ன பண்ணலாம், டிசம்பர் மாசத்துல 5ஆம் தேதியே வந்துருச்சு. இனிமே டிசம்பர் செடி கட்டிங்ஸ் போட்டா பூக்கள் வருமா அப்படின்னு நீங்க கேட்டா கண்டிப்பா வருங்க. இந்த சென்னை கிளைமேட்ல ஏப்ரல் மாசம் வரைக்கும் இந்த டிசம்பர் பூச்செடிகள் வந்து பூக்கும். அதனால கட்டிங்ஸ் போடுறதுல தப்பே இல்லை. இதை தவிர்த்து நான் சிகப்பு கனகாம்பரம் அங்கங்க இடத்துல விதைப்பட்டு நிறைய வளர்ந்துருந்ததுங்க, அதெல்லாம் புடுங்கி நடவு பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரியே அடிக்கிற காத்துல செவந்தி பூ இலைகள் உதிரல, ஆனா அதோட கிளைகள்லாம் அங்கங்க ஒழிஞ்சு ஒழிஞ்சு நிறைய கிடந்தது. சரி, இதையே நம்ம கீழே போடுவானேன்னு சொல்லி குட்டி குட்டி தொட்டிகள்ல அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தேவையில்லாத புல்லெல்லாம் புடுங்குறதுக்கே 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. ஐயோ சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த வருஷம் பெஞ்ச மழை இந்த சென்னையில வேற எந்த வருஷமும் ஒரே மாசத்துல இவ்வளவு மழை பேஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பேஞ்சிருக்காது. அடுத்த வருஷமாவது கொஞ்சம் உஷாரா இருக்கணுங்க, பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கேத்த பூச்செடிகளை வாங்கி வளர்க்கும் போது அதிக பூக்கள் அறுவடை வந்து நம்ம எடுக்கலாம். இன்னைக்கு பாருங்க, மாடி தோட்டத்துல தினசரி விளாக்ல வந்து நீங்க நான் 20க்கும் அதிகமா பூச்செடிகள் கட்டிங்ஸ் போட்டு வளர்த்ததை வந்து பாத்தீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. ஹாப்பி கார்டனிங் அப்படின்னு கூட சொல்ல முடியாம இந்த டிட்வா புயல் என் வாயாச்சிச்சு.